Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால், எப்படி மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்படுவோம்? ஞானஸ்நானம் என்கிற அந்த முழுக்கு ஞானஸ்நானத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணீரிலே முழுகும்போது ஆண்டவரோடு நாம் அடக்கம் பண்ணப்படுகிறோம். ஆண்டவரோடு நாம் அடக்கம் பண்ணப்படுகிறோம். மரணத்துக்கு அந்த பாவ மனிதன் மரிக்கிறான். அந்த பாவ மனிதன், பாவமான காரியம், சுய சிந்தை, ஜென்ம பாவங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு போகிறது. அந்த தண்ணீரிலே மூழ்கி எழும்பும்போது இயேசு கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டிருப்போம். அல்லேலூயா. ஆண்டவர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுகிறார். அவர் மரித்தார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். நாம் அதே போல ஞான ஸ்நானம் ஆண்டவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவது, தண்ணீரிலிருந்து எழும்பும்போது, நாம் முழுகி எழும்பும்போது ஆண்டவரோடு உயிர்த்தெழுதலில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு உயிர்த்தெழுதலில் இணைக்கப்படும் போது பரிசுத்தாவி நமக்கு கொடுக்கப்படுகிறார். கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நாம் புது சிருஷ்டியாக இருக்கிறோம். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிதாக மறுபடி பிறக்கிற அனுபவம், மறுபடி பிறந்திருக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். இந்த பூமியிலே நாம் பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. அவர் ரத்தத்தினாலே என் பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது, நான் இப்போது புது சிருஷ்டியாக இருக்கிறேன் என்று ஒருவன் மனதார இருதயத்தில் விசுவாசித்தால் அவனுக்குள் ஆண்டவர் வாசம் செய்து நம்மளை புது சிருஷ்டியாய் புதிய மறுபிறப்பின் அனுபவத்துக்குள் நம்மளை கொண்டு வந்து நம்மளை மகிமையிலே நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும், அடிமை என்னோடும் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் இடைப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவர் மேல அன்பு வைக்கிறது மட்டுமல்ல, ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசமும் மிகவும் முக்கியமானது. அன்பும் விசுவாசமும் ஒன்றாக இணைந்திருக்கும் போது கிறிஸ்து வேற எங்கும் இல்லை, எனக்குள்ளே தான் வாழ்கிறார், எனக்குள்ளே தான் வாசம் செய்கிறார். நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். நான் என்னோடு கூட பழகிறவர்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ்ஸ், சொந்தங்கள் மத்தியிலே, எல்லாரும் மத்தியிலையும் கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார் என்பதை அவர்கள் கண்டுகொள்ள நான் அதற்கு வெளிப்படுத்துகிற பாத்திரமாக நடந்து கொள்ள வேண்டும். உலகத்துக்கு ஒளியாக, உப்பாக ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவதற்கு நாம் முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். பாருங்க, ஆண்டவரோடு உயிர்த்தெழுந்த சாயலில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நானும் கிறிஸ்துவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்கிற அந்த உணர்வு நமக்குள்ளே எப்போதும் பின்னி பிணைந்திருக்க வேண்டும். எப்படி பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று இயேசு கிறிஸ்து சொன்னபடி நாமும் கிறிஸ்துவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்ற அனுபவத்துக்குள் வர வேண்டும். இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025வது வருஷத்தின் அப்பா 2025 வருஷத்தின் அப்பா மே மாதம் 5வது மாதத்தின் 25ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, எங்களை எந்த நோக்கத்துக்கு அந்த பூமியில படைத்திரோ, உம்முடைய சித்தம் உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கை நிறைவேறட்டும் ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே அப்பா, இந்த நாளில் இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு பேசினீரே ஆண்டவரே. அப்பா இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம் என்ற வசனத்தின் மூலம் என்னோடு எங்களோடு இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரோடு ஆவியானவரை நீர் இடைப்பட்டு நீ பேசிக்கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீ நான் அல்ல, எனக்குள் கிறிஸ்து வாழ்கிறார் என்ற அந்த ஒரு அர்ப்பணிப்போடு ஆண்டவரே அப்பா எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தர் ஆவியானவரே, எங்களை நீரே நடத்துங்க அப்பா. கிறிஸ்துவானவரே, எங்களுக்குள்ள இருந்து நீரே எல்லாத்தையும் செயல்படுத்துங்க ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்க பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென், ஆமென்.